விநாயகரும் காக்காசுரனும். அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்கள் எல்லாருமே அமரர்கள் ஆயிட்டாங்க. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக இந்திரன் அவருடைய சபையில ஒரு விழா ஏற்பாடு செஞ்சாரு.
தேவர்களே, இது நாம கொண்டாட வேண்டிய நாள் தான். ராட்சசர்களோட தொல்லை இனி நமக்கு இல்ல. நாம அமரர்களாயிட்டோம். இனி நம்மள யாராலையுமே தோற்கடிக்க முடியாது. இனி சொர்க்கத்துக்கு எந்த ஆபத்தும் வராது. இந்த சந்தோஷமான நேரத்துல நான் உங்களுக்கு விருந்து கொடுக்கறேன். இந்திரா, நீங்க சொல்றது உண்மைதான். இது நம்மளுடைய வெற்றி தான். ஆனா அதுக்காக அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. அமிர்தம் நமக்கு கிடைச்சாலும் அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அந்த அமுத கலசத்தை எங்கேயாவது பத்திரமா எடுத்து வை. <laughs> குருதேவா, எதுக்காக இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க? இனி நம்மளை எதிர்க்கக்கூடியவங்க இந்த மூ உலகத்திலையுமே இல்லையே. ராட்சசர்கள் தான் தோத்து போயிட்டாங்களே. இனிமே நமக்கு எதுக்கு பயம்? அந்த அமுத கலசம் என் சிம்மாசனத்துக்கு பக்கத்திலேயே இருக்கட்டும். இதுதான் நம்மளுடைய வெற்றிக்கான அடையாளம். ஆமா குருதேவா, இந்திரர் சொல்றது உண்மைதான். என்னுடைய வேகத்துக்கு முன்னாடி எந்த ராட்சசனும் நிக்க முடியாது. யாராவது இந்த அமுதத்தை எடுக்க முயற்சி பண்ணாங்கன்னா ஒரே ஒரு நொடியிலேயே அவங்கள என்னால தடுக்க முடியும்.
அப்படி தேவர்கள் எல்லாருமே அவங்க வெற்றியையும் அவங்களுக்கு கிடைச்ச அமிர்தத்தையும் பார்த்து கர்வத்துல இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. பாற்கடலை கடையும் போது வந்த விஷத்தை சிவன் முழுங்கும் போது அதுல இருந்து ஒரு துளி விஷம் பூமியில வந்து விழுந்துச்சு. அந்த துளி விஷத்துல இருந்து காகத்தோட உருவத்துல ஒரு ராட்சசன் பிறந்தான். அவனுடைய பேரு தான் காக்காசுரன். அவனுக்கு பலம் இல்ல, ஆனா புத்திசாலித்தனமும் வேகமும் அவனுக்கு சொந்தமா இருந்துச்சு. அவனுடைய வேகத்துக்கு முன்னாடி வாயு தேவனால கூட நிக்க முடியாது.
சீ, இந்த தேவர்களை பார்க்கும்போது எனக்கு என்னுடைய வயிறெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்களை ஏமாத்தி அமிர்தத்தை அவங்க குடிச்சு அமரர்களாயிட்டாங்க. நான் ஒரு ராட்சசன் அப்படிங்கிறதாலேயே எனக்கு அவங்க அமிர்தத்தை கொடுக்கல. என்னுடைய வேகமும் அறிவுக்கும் முன்னாடி இவங்களுடைய பலமெல்லாம் எவ்வளவு. அவங்க எல்லாருக்கும் பாடம் கற்றுக் கொடுத்து அந்த அமிர்தத்தை நான் திருடிக்கிட்டு வரப்போறேன். அதுக்கப்புறம் நானும் அமரனாகி இந்த மூ உலகத்தையும் ஆள போறேன்.
அப்படி காக்காசுரன் அவன் நினைச்சதை சாதிக்கிறதுக்காக கிளம்புனான். தேவர்கள் எல்லாருமே விழாவை கொண்டாடிக்கிட்டு இருந்த நேரத்துல அவன் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு வேகமா இந்திரனுடைய சபைக்குள்ள பறந்து வந்தான்.
சரி தேவர்களே, வாங்க, இந்த சந்தோஷத்தை நாம கொண்டாடலாம்.
அப்படி இந்திரன் அவன் சொல்ல நினைச்சதை சொல்லி முடிச்சானோ இல்லையோ, காக்காசுரன் ரொம்ப வேகமா வந்து அவனுடைய சிம்மாசனத்துக்கு பக்கத்துல இருக்கிற அமிர்த கலசத்தை தூக்கிக்கிட்டு போயிட்டான். தேவர்கள் எல்லாரும் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள அந்த கலசம் காணாம போச்சு.
ஐயோ, அமிர்தம், அமிர்த கலசம் எங்க போச்சு?
இப்பதானே இங்க இருந்துச்சு, அதுக்குள்ள எங்க போச்சு? என் கண்ணுக்கு யாருமே தெரியலையே. இது நிச்சயமா காக்காசுரனுடைய வேலையா தான் இருக்கும். அவனுடைய வேகம் நம்ம கண்களை ஏமாத்தி இருக்கு. உடனே அவனை தடுத்து நிறுத்துங்க. நான் இப்பவே போய் அவனை புடிச்சுக்கிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி வாயுதேவன் காக்காசுரனை துரத்திக்கிட்டே போனாரு. ஆனா காக்காசுரன் அதுக்குள்ள ரொம்ப தூரமே போயிருந்தான். வாயுதேவன் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் காக்காசுரனுடைய நிழலை கூட தொட முடியல. கடைசியில சோர்வடைஞ்சு தோத்து போய் அவன் அங்கிருந்து திரும்ப வந்துட்டான். தேவர்கள் எல்லாருமே அவங்களுடைய கர்வத்தை இழந்து பயத்தோட கவலையா சிவனை பார்க்க போனாங்க. எல்லாரும் சிவனுடைய பாதங்கள்ல விழுந்து நடந்ததை தெரிவிச்சாங்க.
மகாதேவா, எங்களை மன்னிச்சிடுங்க. எங்களுடைய அஜாக்கிரதையால ஒரு தவறு நடந்துடுச்சு. காக்காசுரன் என்னுடைய சபையில இருந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டான். அவன் மட்டும் அதை குடிச்சிட்டானா அவனும் அமரனாயிடுவான். அப்புறம் இந்த மூ உலகத்தையும் அவன் ஆட்சி பண்ணுவான். இந்திரா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாம கர்வத்தோட இருந்தா நமக்கு அழிவு நிச்சயம். நீங்க எல்லாரும் வெற்றி அடைஞ்ச கர்வத்துல இருந்தீங்க, அதுக்கான பலன்தான் இது.
சுவாமி, அவங்கள மன்னிச்சிடுங்க. இப்போ நடந்ததை பத்தி யோசிக்க கூடாது. அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கறத பத்தி தான் யோசிக்கணும். இப்ப காக்காசுரனை பிடிக்கிறதுக்கு என்ன வழி
தாயே, அது முடியாது. என்னுடைய வேகத்தாலேயே அவனை பிடிக்க முடியலையே, அப்புறம் வேற யாரால பிடிக்க முடியும்? வாயுதேவா, எல்லா பிரச்சனைக்கும் வேகமும் பலமும் மட்டும் தீர்வு இல்லை. சில பிரச்சனைகளை நம்முடைய அறிவாலையும் நாம சரி செய்யலாம். காக்காசுரனை வேகத்தால பிடிக்க முடியாது, ஆனா அவனை அறிவால பிடிக்க முடியும்
அப்படின்னு சொல்லி சிவன் ஒரு பக்கத்துல அமைதியா நின்னுக்கிட்டு அங்க நடக்கிறது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா அவருடைய புள்ளையான விநாயகரை கூப்பிட்டாரு.
சொல்லுங்க தந்தையே, நான் என்ன செய்யணும்? விநாயகா, இந்த வேலையை உன்னால தான் செய்ய முடியும். நீ உன்னுடைய அறிவை பயன்படுத்தி அந்த காக்காசுரனை ஏமாற்றி அமிர்தத்தை கொண்டு வரணும். இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை இப்ப உன்னுடையது. விநாயகனா, சின்ன பையனாச்சே, எப்படி முடியும்? இந்திரதேவா, என்னுடைய வயசையும் என் உருவத்தையும் பார்த்து எடை போடாதீங்க. நீங்க உங்க பலத்தை பயன்படுத்தினீங்க, தோத்து போயிட்டீங்க. நான் என்னுடைய அறிவை பயன்படுத்த போறேன். நிச்சயமா நான் தோற்க மாட்டேன்.
அப்படி சொல்லி விநாயகர் ஒரு அமைதியான இடத்துல அவருடைய நண்பனான மூஷிகத்து கூட உக்காந்துக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. சுவாமி, நீங்க அவ்வளவு தைரியமா ஒத்துக்கிட்டீங்க. ஆனா எனக்குள்ள மட்டும் ரொம்ப பயம் இருக்கு. அந்த ராட்சச ரொம்பவும் பலம் வாய்ந்தவனா. அவனை எப்படி நம்மளால தோக்கடிக்க முடியும்? அவன் இடத்துக்கு போன உடனேயே அவன் நம்மள கொன்னு போட்டுட்டானா?
<laughs> பயப்படாத நண்பா, நாம அவனை தேடி போக போறதில்ல. அவன்தான் நம்மள தேடி இங்க வருவான்.
அது எப்படி சாத்தியம் சுவாமி?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பலவீனம் இருக்கும். அந்த காக்காசுரனுடைய பலம் அவனுடைய வேகம். அவனுடைய பலவீனம் அவனுக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். அவன் அமிர்தத்தை சாப்பிட்டு அமரனாகி அதுக்கப்புறம் இந்த மூ உலகத்திலையும் இருக்கிற சுவையான உணவுகளை சாப்பிட விரும்புறான். அவனுக்கு அந்த அமிர்தத்தை விட சுவையான ஒரு உணவை கொடுக்கணும்.
அமிர்தத்தை விட சுவையானதா? அது என்னது சுவாமி?
எனக்கு ரொம்பவும் பிடிச்ச கொழுக்கட்டை தான் மூஷிகமே. வேற என்ன சுவையான உணவு இருக்க போகுது? ஆனா அது சாதாரண கொழுக்கட்டை இல்ல. உலகத்துல இருக்கிற அத்தனை சுவைகளையும் அத்தனை நறுமணங்களையும் ஒன்றா சேர்த்து ஒரு கொழுக்கட்டை மலையையே உருவாக்க போறேன். அந்த கொழுக்கட்டை மலையோட வாசனைக்கு காக்காசுரன் எங்க இருந்தாலும் அமிர்தத்தை விட்டுட்டு சாப்பிட வரணும்.
அருமை சுவாமி, உங்க யோசனை நல்லா இருக்கு. அதுக்கப்புறமா நாம என்ன செய்யணும்
அவன் வந்ததுக்கு அப்புறமா அவனுடைய கர்வத்தை நாம அடக்கணும். அவனுடைய வேகத்தையே நாம வலையா பயன்படுத்தணும். அதுக்காக நீயும் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியது இருக்கு
அப்படின்னு சொல்லி விநாயகர் அவருடைய திட்டத்தை மூஷிகத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. விநாயகர் தேவர்களுடைய உதவியால மானச ஆற்றங்கரையோரமா ஒரு சின்ன குடில உருவாக்குனாரு. அங்க விநாயகர் அவருடைய சக்தியால மலையை விட ரொம்பவும் பெருசா இருக்கிற கொழுக்கட்டை மலைய உருவாக்குனாரு. அதுல இருந்து வெளியில வர அருமையான சுவை எல்லா இடத்துலயுமே பரவுச்சு. அங்கிருந்து தூரத்துல ஒரு மலையில இருக்கிற குகைக்குள்ள அமிர்த கலசத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு இருந்த காக்காசுரன் இனி நான் அமரனாக போறேன் அப்படின்னு சந்தோஷமா நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அந்த கொழுக்கட்டையுடைய வாசம் அவனுக்கு வந்துச்சு
ஆஹா, எவ்வளவு அருமையான மனம்! இந்த மனம் எங்கிருந்து வருது? அமிர்தத்திலிருந்து வர்ற மனத்தை விட இந்த மனம் ரொம்ப நல்லா இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மனத்தை நான் நுகர்ந்ததே இல்லை. இது எங்கிருந்து வருது? இந்த மனம் எங்கிருந்து வருதுன்னு நான் பார்க்கணும். நில்லு காக்காசூரா, முதல்ல இந்த அமிர்தத்தை குடி. இந்த அமிர்தத்தை குடிச்சதுக்கு அப்புறமா நீ எந்த உணவை வேணும்னாலும் சாப்பிடலாம். ஆமா, நீ சொல்றது உண்மைதான். ஆனா இந்த வாசம் என்ன அமிர்தத்தை சாப்பிட சொல்லல, வந்து என்ன சாப்பிடுன்னு கூப்பிடுது. நான் அமிர்தத்தை குடிச்சிட்டு அங்க போறதுக்குள்ள ஒருவேளை இந்த உணவு தீர்ந்து போயிட்டா? ஒரே ஒரு நொடியில நான் போய் அது எங்க இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். என் வேகத்துக்கு முன்னாடி யாரு நிக்க முடியும்? நான் இதோ உடனே போய் அதே வேகத்திலேயே திரும்ப வந்துடுவேன்.
அப்படின்னு சொல்லி காக்காசுரன் அவனுடைய வேகத்து மேல அவனுக்கு இருக்கிற கர்வத்தினால காகத்துடைய உருவத்துக்கு மாறி அமிர்த கலசத்தை அங்கேயே விட்டுட்டு வாசம் எங்க வருதோ அந்த பக்கமா போனான். அப்படியாம அந்த வாசத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது அங்க பெரிய மலை மாதிரி குவிஞ்சிருக்கிற அந்த கொழுக்கட்டைகளை பார்த்து அவன் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டான்.
ஐயா, நீங்க யாருங்க? நீங்க தான் இந்த மலையை உருவாக்குனதா? இந்த மலையிலிருந்து வர கொழுக்கட்டையோட வாசத்தை நுகர்ந்து பார்க்கறதுக்கு ஒரு மூக்கு பத்தல. அதே மாதிரி இதை கண்ணார பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணும் பத்தல. வாங்க காகராஜா. ஆமா, இந்த மலையை உருவாக்கினது நான் தான். இந்த கொழுக்கட்டைகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்க அமரனாகிடுவீங்க. அதோட நிறைய சக்திகளும் கிடைக்கும். உண்மையாவா? அப்படின்னா இதிலிருந்து எனக்கு ஒரு கொழுக்கட்டையை கொடுக்குறீங்களா? அதை சாப்பிட்டு அந்த சக்திகளை நானும் எடுத்துக்கிறேன். நிச்சயமா. ஆனா ஒரு சின்ன நிபந்தனை இருக்கு. இந்த கொழுக்கட்டைகளை சாப்பிடணும்னா அதுக்கு ஒரு அருகதை இருக்கணும். நீ உன்னுடைய அருகதைய எனக்கு நிரூபிச்சாகணும். என்னது, அருகதைய நிரூபிக்கணுமா? சரி சொல்லுங்க, நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். நீ ரொம்பவும் வேகமா பறப்ப அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் கண்ணை மூடி ஒரு மந்திரத்தை சொல்லி கண்ணை திறக்கிறதுக்குள்ளாரையே நீ இந்த மானச ஆற்ற 3 தடவை சுத்தி வரணும். அதை நீ செஞ்சிட்டா இது எல்லாம் உனக்கு தான்.
காக்காசுரன் அவனுடைய மனசுக்குள்ள
<laughs> எவ்வளவு பெரிய முட்டாள் இந்த விநாயகன். நான் இந்த ஆற்றை சுத்திட்டு வர்றதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும்? கண்ணிமைக்கிற நொடிக்குள்ள சுத்திட்டு வந்துடுவனே.
அப்படின்னு நினைச்சு,
சரிங்க சுவாமி, நான் போட்டிக்கு தயாரா இருக்கேன்
அப்படின்னு சொன்னான். விநாயகர் கண்ணை மூடின உடனேயே காக்காசுரன் நெருப்பு வேகத்துல அங்கிருந்து பறந்தான். அவன் அங்கிருந்து பறந்த உடனேயே விநாயகர் அவருடைய நண்பனான மூஷிகத்துக்கு செய்கை காட்டினாரு.
நண்பா, இதுதான் சரியான நேரம். நீ அவனுடைய குகைக்கு போய் அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வா. சீக்கிரம் போ.
சரிங்க சுவாமி. அப்படி மூஷிகம் விநாயகர் சொன்னதுனால காக்காசுரனுடைய குகைக்கு வேகமா ஓடி போச்சு. அவனுடைய குகையில இருக்கிற அந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கிட்டு விநாயகர் கிட்ட வந்துச்சு. இது இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் காக்காசுரன் கர்வத்தோட
நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்
அப்படின்னு கத்திக்கிட்டே திரும்ப வந்தான்.
பாத்தியா என் வேகத்தை? நான் சொன்ன மாதிரியே சுத்தி வந்துட்டேன். இப்ப இந்த கொழுக்கட்டை எல்லாம் எனக்கு தான், கொடு
அப்படின்னு சொல்லி காக்காசுர விநாயகரை பார்க்கும்போது அவருடைய கையில அந்த அமிர்த கலசம் இருந்துச்சு. அங்க இருந்த அந்த கொழுக்கட்டைகள் எல்லாம் மறைஞ்சு போச்சு.
<laughs> அடே காக்காசூரா, அந்த கொழுக்கட்டை எல்லாமே ஒரு மாயை மட்டும்தான். அது உன்னுடைய பலவீனத்தை பயன்படுத்திக்க நான் விரிச்ச ஒரு வலை. நீ உண்மையான அமிர்தத்தை விட்டுட்டு இல்லாத ஒரு கொழுக்கட்டைக்கு ஆசைப்பட்டுட்ட. உன்னுடைய வேகத்து மேல இருக்கிற கர்வத்தால உன்னுடைய அறிவை இழந்து இப்ப நீ தோத்து போயிருக்க.
என்னையா நீ ஏமாத்த பாக்குற? இப்ப உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு
அப்படின்னு காக்காசுரன் விநாயகரை தாக்குறதுக்காக போனான். ஆனா விநாயகர் அவருடைய உருவத்தை பெருசா மாத்தி காக்காசுரனை கயிறால அடைச்சு வச்சிட்டாரு.
உன்னுடைய வேகமும் உன்னுடைய பலமும் தர்மத்துக்கு முன்னாடி நிக்காது. உன்கிட்ட இப்ப ரெண்டு வழிதான் இருக்கு. ஒன்னு, உன்னுடைய உயிரை விட வேண்டியது, இல்லைன்னா உன் தவற புரிஞ்சு திருந்த வேண்டியது.
விநாயகருடைய விஸ்வரூபத்தையும் பார்த்து அவருடைய சக்தியையும் பார்த்து காக்காசுரனுடைய கர்வம் போயிடுச்சு. உடனே அவன் விநாயகர் பாதங்கள்ல விழுந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டான். விநாயகரும் அவனை மன்னிச்சு இனி தர்மத்தின் வழியில நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த கதையில இருக்கிற நீதி, பலம் வேகத்தை விட அறிவும் யோசனையும் ரொம்ப முக்கியம். கர்வமும் பேராசையும் நம்ம அழிவுக்கான வழியை காட்டும். கைலாசபுரம் அப்படிங்கிற ஊர்ல சுஜாதா அப்படிங்கிற ஒருத்தங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சுஜாதா அவங்களுடைய பிள்ளையான விக்ரம் கூட சேர்ந்து ஒரு சின்ன வீட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. விக்ரம் இப்போ 4வது படிச்சுக்கிட்டு இருந்தான். என்னப்பா, உனக்கு அடுத்த பரீட்சை எப்ப வரப்போகுது? அந்த பரீட்சைக்கு நீ தயாரா இருக்கியா?
சீக்கிரமாவே பரீட்சை வந்துருமா. vinayagar chaturthi பண்டிகை முடிஞ்ச உடனேயே பரீட்சையை வச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அட, vinayagar chaturthi பண்டிகை வரப்போகுது இல்லையா? இந்த விஷயம் எனக்கு ஞாபகத்திலேயே இல்ல.
ஆமாமா, vinayagar chaturthi பண்டிகை வரப்போகுது. இந்த வருஷமாவது எனக்கு புது துணி வாங்கி கொடுக்குறியாமா? சரி, புது துணி வாங்கலனாலும் பரவாயில்ல, இந்த வருஷம் விநாயகர் சிலையை கொண்டு வந்து வீட்டுல வச்சு நாமளும் பூஜை செய்யலாமா?
கண்டிப்பா இந்த வருஷம் செய்யலாம்ப்பா. போன வருஷம்னா அம்மா கிட்ட கையில பணமும் இல்ல, எனக்கு பெருசா வேலையும் இல்ல. அதனால போன வருஷம் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட முடியல. ஆனா இந்த வருஷம் அப்படி இல்ல. நீ விருப்பப்படுறபடி vinayagar chaturthi பண்டிகைய கொண்டாடிடலாம் அப்படின்னு சுஜாதா அவங்க புள்ளியான விக்ரம் கிட்ட சொன்னாங்க. விக்ரமும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனான். சுஜாதாவும் சரி அப்படின்னு சொல்லி வேலைக்கே கிளம்பிட்டான். சுஜாதா அதே ஊர்ல இருக்கிற யமுனா அப்படிங்கிறவங்க வீட்டுல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க. இங்க பாரு சுஜாதா, vinayagar chaturthi வருது இல்லையா? இந்த வருஷம் நல்லபடியா கொண்டாடணும்னு முடிவு பண்ணிருக்கோம். பெரிய சிலையை கொண்டு வந்து வச்சு பண்டிகையை நாங்க நல்லபடியா கொண்டாட போறோம். அப்படிங்களா அம்மா? ஆமா, அதுக்காக வீடெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டியது இருக்கும். நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னும் 2 நாள்ல வீடு மொத்தத்தையுமே சுத்தம் பண்ணிடு. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுறேம்மா. ஆனா நீங்க இன்னும் எனக்கு சம்பள பணத்தை கொடுக்கவே இல்லம்மா. அந்த சம்பள பணத்தை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
எனக்கு அது ஞாபகம் இருக்கு, நான் ஒன்னும் மறந்துடல. வேலை எல்லாத்தையுமே முடி, பண்டிகைக்கு முன்னாடி நாளும் உனக்கு சம்பள பணத்தை கொடுத்துடுறேன். அப்படி யமுனா சுஜாதா கிட்ட சொன்னாங்க. சுஜாதாவும் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சா. அந்த அம்மனோட தயவால யமுனா அம்மா எனக்கு சம்பள பணத்தை கொடுத்தா நல்லா இருக்கும். பாவம் விக்ரமும் பல வருஷமா புது துணி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இந்த தடவை எப்படியாவது அவன் கேட்ட புது துணியை வாங்கி கொடுத்துடணும். அது மட்டும் இல்ல, அவன் சொன்ன மாதிரியே vinayagar chaturthi பண்டிகையும் கொண்டாடணும். போன வருஷம் கஷ்டத்துல இருந்ததுனால கொண்டாடவும் முடியல அப்படின்னு சுஜாதா vinayagar chaturthi பண்டிகையை பத்தி யோசிச்சுக்கிட்டே வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் விக்ரம் பள்ளிக்கூடத்துல அவனுடைய நண்பர்கள் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தான்.
vinayagar chaturthi வரப்போகுதுல்ல, எனக்கு விநாயகர்னா ரொம்பவே பிடிக்கும். எனக்கும் விநாயகர் சதுர்த்தினா ரொம்ப பிடிக்கும்டா. எங்க அம்மா இந்த தடவை 9 வகையான நைவேத்தியத்தை செய்ய போறாங்க. நைவேத்தியமா? அப்படின்னா என்ன? நைவேத்தியம்னா என்னன்னு தெரியாதா? அதான்டா பிரசாதம். விநாயகருக்கு பலவிதமான பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும்ல. கொழுக்கட்டை, லட்டு, சுண்டல் இது எல்லாமுமே விநாயகருக்கு ரொம்பவும் பிடிச்ச பலகாரம். இது எல்லாத்தையுமே செஞ்சு வச்சு vinayagar chaturthi அன்னைக்கு அவரை நாம கும்பிடணும். அப்படி கும்பிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து நாம எல்லாரும் சாப்பிடணும். அப்படி கடவுளுக்கு படைச்சு நாம உணவு சாப்பிடுறோம் இல்லையா, அதத்தான் நைவேத்தியம்னு சொல்லுவாங்க. பரவாயில்லடா, இதெல்லாம் உனக்கு நிறைய தெரியுது. எனக்கு இதை பத்திலாம் எதுவும் தெரியாது. உனக்கு இது எப்படி தெரியும் ராஜு? எப்படின்னா எப்படி, எங்க வீட்டுல சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி நிறைய பூஜைகள் நடக்கிறத நான் பார்த்திருக்கேனே, அதை பார்த்ததுனால எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆனா உனக்கே இந்த விஷயத்தை பத்தி தெரியல. எங்க அம்மா தினமும் எங்க வீட்டுல இருக்கிற அம்மன் படத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி வைப்பாங்க. அப்படியே பூஜையும் பண்ணுவாங்க. ஒரு வெல்லத்தை கொண்டு வந்து வச்சிடுவாங்க. வேற எதையும் வச்சு நான் பார்த்ததே இல்ல. எங்க வீட்டுல பூஜை அப்படின்னா இப்படிதான் நடக்கும். அதனாலதான் நீ சொல்ற இந்த பிரசாதம் நைவேத்தியம் எதுவுமே எனக்கு தெரியல. ஓ அப்படியா? நீ இந்த விஷயத்தெல்லாம் எப்படா தெரிஞ்சுக்க போற? சீக்கிரமாவே தெரிஞ்சுப்ப. ஏன்னா எங்க அம்மா சொல்லிருக்காங்க, இந்த வருஷம் vinayagar chaturthi பண்டிகைய நாம வீட்ல நல்லபடியா கொண்டாடலான்னு சொல்லிருக்காங்க.
அப்படி பள்ளிக்கூடத்துல ராஜு விக்ரம் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறமா விக்ரம் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்ப வழியில பெரிய பெரிய விநாயகர் சிலைகள் வண்டியில போறத அவன் பாத்துக்கிட்டு இருந்தான்.
அட, இந்த விநாயகர் சிலையெல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இவ்வளவு அழகான சிலைகளை நான் பார்த்ததே இல்ல. மார்க்கெட் எப்பவுமே அமைதியா இருக்கும். ஆனா இன்னைக்கு இத்தனை பேரு மார்க்கெட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. பண்டிகை வரப்போகுது இல்லையா, அதான் இப்படி இருக்கு போல.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விக்ரம் மார்க்கெட்ல இருக்கிற விநாயகர் சிலைகள் அப்புறம் அங்க விற்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். சுஜாதாவும் வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா.
அம்மா, மார்க்கெட்டை பாத்தியாமா எப்படி இருக்குன்னு? ரொம்ப கலகலன்னு இருக்குல்ல? ஆமா, நாம எப்பமா மார்க்கெட்டுக்கு போக போறோம்?
எனக்கு இன்னும் என் சம்பள பணத்தை முதலாளி அம்மா கொடுக்கலப்பா. பணம் வந்த உடனே நாம மார்க்கெட்டுக்கு போகலாம். அங்க நீ கேட்ட புது துணியை உனக்கு வாங்கி தரேன். அது மட்டும் இல்ல, நீ கேட்ட மாதிரியே பிள்ளையாரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்.
எப்போ பண்டிகை கொண்டாட போறோம் அப்படின்னு ஆர்வமா இருக்குமா.
அப்படி விக்ரம் பண்டிகையை பத்தி யோசிச்சுக்கிட்டே படுத்து தூங்குனா. இப்படியே 2 நாளும் முடிஞ்சுது. சுஜாதா அவங்க முதலாளி அம்மா கிட்ட போய் சம்பளம் கேட்கலான்னு நினைச்சா. அம்மா, நீங்க சொன்ன மாதிரி வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். பிரசாதத்துக்கு தேவையான லட்டுக்களையும் நான் செஞ்சு வச்சுட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சுது. நீங்க சொன்ன அந்த சம்பள பணத்தை கொடுக்குறீங்களா? அட, என்னால இன்னைக்கு பணம் கொடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கொடுக்குற பணம் அதுக்கப்புறம் திரும்ப வராதுன்னு சொல்லுவாங்க. நீ ஒன்று பண்ணு, பண்டிகையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வா, அப்போ மொத்த சம்பள பணத்தையும் உனக்கு கொடுத்துடுறேன். ஐயோ, என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நாங்களும் பண்டிகையை கொண்டாட வேணாமாம்மா? பண்டிகையை கொண்டாடணும்னு என் புள்ள ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கான். நீங்க பணத்தை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்மா. பணம் கொடுத்தா உனக்கு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இருக்காது. நான் முடிவு பண்ணிட்டேன், வெள்ளிக்கிழமை அன்னைக்கெல்லாம் பணம் கொடுக்க முடியாது. உனக்கு இந்த வேலை வேணுமா வேணாமான்னு நீ பாத்துக்கோ. வேணும்னா ஒழுங்கா பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து கேளு. உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாத்தையுமே நான் கொடுத்துடுறேன். இல்ல இந்த வேலை வேணான்னு நினைச்சேனா இப்பவே சொல்லு, உனக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பணத்தை கொடுத்துடுறேன். ஆனா நாளையில இருந்து நீ வேலைக்கும் வரக்கூடாது அப்படின்னு யமுனா சொன்னதுனால பாவம் சுஜாதா ரொம்பவும் வருத்தப்பட்டா. எதுவும் பேச முடியாம கவலையா வீட்டுக்கு வந்துட்டா.
அம்மா வந்துட்டியாம்மா? பாருமா, நான் தயாரா தான் இருக்கேன். வாமா, மார்க்கெட்டுக்கு போலாம்.
மன்னிச்சிடுப்பா, என்கிட்ட பணம் இல்ல, என்னால உன்னை மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு சுஜாதா சொன்னதை கேட்டு பாவம் விக்ரம் ரொம்பவும் வருத்தப்பட்டான். சுஜாதாவும் அதை பார்த்து ரொம்பவும் வருத்தப்பட்டு துர்கையம்மன் பக்கத்துல போய் உக்காந்தா. எப்பவுமே அவருடைய கஷ்டங்களை துர்கையம்மன் கிட்ட சொல்லிக்கிற மாதிரி அன்னைக்கும் அவ துர்கையம்மன் கிட்ட சொன்னா. அம்மா, என்னம்மா இது? ஏம்மா எனக்கு இந்த கஷ்டம்? நான் கஷ்டப்பட்டு தான் உழைச்சி கொடுக்குறேம்மா. ஆனா என் கஷ்டத்துக்கு ஏத்த அந்த பலன் கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே. பாவம் என் புள்ள பண்டிகையை கொண்டாடலான்னு சந்தோஷமா காத்துக்கிட்டு இருந்தான். அவனுடைய சின்ன ஆசையை கூட என்னால நிறைவேற்ற முடியாம போகுதே அப்படின்னு சுஜாதா அவருடைய கவலைகள் எல்லாத்தையுமே துர்கையம்மன் கிட்ட சொன்னா. துர்கையம்மன் சுஜாதா சொன்னது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில சுஜாதாவோட வீட்டு கதவை யாரோ தட்டிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு காலையில யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சுஜாதா போய் கதவை திறந்து வெளியில பார்த்தா. அப்ப வாசல்ல ஒருத்தங்க நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகாவும் இருந்தாங்க. என்ன சுஜாதா, ஏன்னா அதுக்குள்ள மறந்துட்டியா? சின்ன வயசுல நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தானே படிச்சுக்கிட்டு இருந்தோம்.
என்னது, நாம ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோமா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அட, இவ்வளோ ஞாபக மறதி இருந்தா எப்படி? அதான, சின்ன வயசுலயே உனக்கு ஞாபக மறதி அதிகம்தான். சொல்லப்போனா வாத்தியார் பாடம் சொல்லி கொடுத்து கொஞ்ச நேரத்திலேயே எல்லா பாடத்தையும் நீ மறந்துடுவியே. இன்னுமா என் ஞாபகம் வரல? நான் தாண்டி கமலா. கமலாவா? எனக்கு ஞாபகமே இல்லையே. பரவாயில்ல விடு, உனக்கு ஞாபகம் இல்லைன்னா என்ன இப்போ? அதான் உன்னை எனக்கு நல்லா தெரியுமே. உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், இப்படி வாசலே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருப்பியா? குடிக்க கொஞ்சம் தண்ணியாவது கூட அப்படின்னு சொல்லி கமலா வீட்டுக்குள்ள வந்து உக்காந்தாங்க. அப்ப விக்ரம் அவங்கள ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தான். இவன் உன்னோட புள்ள தானே? பார்க்க ரொம்ப அழகா இருக்கான். ஆனா அவன் முகத்துல ஏதோ கவலை மட்டும் தெரியுதே. என்ன பண்றது, இன்னைக்கு பண்டிகை கொண்டாடலான்னு நினைச்சான். ஆனா எங்க வீட்டுல இருக்கிற வறுமையால எங்களால பண்டிகை கொண்டாட முடியாம போயிடுச்சு. அதான் நான் வந்துட்டல, இனிமே இங்க வறுமையே இருக்காது. வாப்பா, நான் இப்பவே உன்னை மார்க்கெட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறேன். ஐயோ வேண்டா கமலா, உனக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம்? இதுல சிரமம் எங்க இருக்கு? நானும் தானே vinayagar chaturthi பண்டிகை கொண்டாடணும். ஆனா என்ன பண்றது, என் வீட்டை விட்டு நான் ரொம்ப தள்ளி எல்லாம் இருக்கேன். அதனால உங்க கூட சேர்ந்து இன்னைக்கு நான் பண்டிகை கொண்டாடிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கமலா விக்ரம கூட்டிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனாங்க. ரொம்ப நாளாவே அம்மா கிட்ட நீ புது துணி கேட்டுக்கிட்டு இருந்த இல்ல விக்ரம்?
ஆமாங்க ஆண்டி, ஆனா இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது என்ன, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். வா, இப்பவே உனக்கு நான் புது துணி வாங்கி கொடுக்கறேன். அப்படி கமலா விக்ரம்க்கு புது துணியை வாங்கி கொடுத்து அப்படியே விநாயகர் சிலையையும் வாங்கிக்கிட்டு பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன கமலா, இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்க? பண்டிகையை கொண்டாட இதெல்லாம் வாங்கி தானே ஆகணும். சரி, முதல்ல ஒரு மண்டபத்தை நான் கட்டுறேன், அதுல நம்ம கொண்டு வந்த விநாயகர் சிலையை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கமலா அழகா ஒரு மண்டபத்தை உருவாக்குனாங்க. இங்க பாரு சுஜாதா, நானும் விக்ரமும் சேர்ந்து விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள நீ வீட்டுக்குள்ள போய் விநாயகருக்கு தேவையான பலகாரத்தை செஞ்சு எடுத்துட்டு வா அப்படி கமலா சொன்னதுனால சுஜாதாவும் சரி அப்படின்னு சொல்லி உள்ள போய் பலகாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இங்க பாரு விக்ரம், நான் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ இந்த பூக்களையும் அப்படியே இந்த அருகப்புல்லையும் விநாயகர் மேல போட்டுக்கிட்டுரு அப்படின்னு கமலா விக்ரம் கையால பூஜைய செய்ய வச்சாங்க. அதுக்குள்ள சுஜாதா பலகாரம் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துட்டு வந்து பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சா. பூஜை முடிஞ்சிச்சு இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் கண்ணை மூடி விநாயகர் கிட்ட வேண்டிக்கோங்க.
அப்படி கமலா சொன்னதுனால சுஜாதா விக்ரம் ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிட்டு கண்ணை மூடி vinayagar கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி vinayagar கிட்ட வேண்டினதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் கண்ணை திறந்து பார்த்தா முன்னாடி உக்காந்துகிட்டு இருந்த கமலாவை காணோம். அவங்க கமலாவை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் துர்கையம்மனுடைய சிலைக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. சுஜாதா, அதிகமா தேடாத, வேலையெல்லாம் முடிஞ்சதுனால நான் அங்கிருந்து திரும்ப வந்துட்டேன். நான் வேற யாரும் இல்ல, நீ தினமும் கும்பிடுறியே அந்த துர்கை தான். நீ வருத்தப்படுறத என்னால தாங்கிக்க முடியுமா சொல்லு? அதனாலதான் நான் உன்னுடைய வீட்டுக்கு வந்து உன் புள்ள கையால விநாயகருக்கு பூஜையை செய்ய வச்சேன். இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். அப்படி துர்கையம்மனுடைய சிலைக்குள்ள இருந்து பேச்சு சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டு சுஜாதா விக்ரம் ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்படி துர்கையம்மனே வந்து விக்ரம் கையால பூஜைய செய்ய வச்சாங்க.